கோவில் நகரம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கும்பகோணத்திலே
தலைமை கோயிலாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய திருவருளோடு
வருகின்ற ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்குள் மகா கும்பாபிஷேக வைபவமானது நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் கால யாக பூஜைகள் தொடங்கி
மொத்தம் நூத்தி ஓரு யாக குண்டங்கள் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் உத்தமபட்ச யாகசாலை போட்டு பிரம்மாண்டமான முறையில் நமது ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது.
பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ஆலயத்திலே தட்சிண கும்பமேளா என்று அழைக்கப்படுகின்ற மகாமகம் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். இந்த கும்பகோண கஷேத்திரத்திலே பனிரெண்டு சிவாலயங்கள் இருந்தாலும் இந்த உலகம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தவரும் இந்த உலகம் தோன்றிய பின் முதலில் தோன்றியவராகவும் ஆதிகும்பேஸ்வர பெருமான் இங்கே அருள் பார்த்து வருகிறார். அனைத்து கஷேத்திரங்களிலிருந்து வருவதற்கெல்லாம் பாவங்களை போக்கவல்ல இந்த கும்பகோணம் நகரத்திலே நடக்க இருக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேக வைபவத்தை அனைவரும் கண்டு தரிசித்து எல்லாம் வல்ல மங்களநாயகி உடனாகிய ஆதிகும்பேஸ்வர பெருமானின் பேரருளை பெற வேண்டுகிறோம்.